பெருசாக இருக்குது, வடிவமாக பெருசாக இருக்குது. இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கேன். இந்த வாட்டி பெருசு எடுத்திருக்கேன். ஆனாலும் இதே போல் பெருசு பார்த்தது கிடையாது. அது ரவுண்டாக இருந்துச்சு, இது வந்து ரவுண்ட் இல்லை பார்த்துருங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஆனால் இதெல்லாம் உண்மைக்கும் எவ்வளோ பெரிய கரையாக இருக்கு பாருங்க. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கரையும் கிடைக்குன்னு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. எப்போ நான் அப்படி பார்த்ததே இல்லை. அடி மெதுவாக எடுக்க வேண்டியதான், மெதுவாக அடி அழகாக எடுக்க வேண்டியதான். நான் பாதி பிஞ்சிட்டு, இது பெரிய கரையான் தானா, பாதி பிஞ்சு போச்சு பார்த்துருங்க. ஐயோ, இங்கே கூடுலாம் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. உங்களுக்கு யாரும் பார்க்க தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயே பாதி பிஞ்சிட்டு பிஞ்சு வந்துட்டு நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கிடைக்குன்னு சொல்லிட்டு. இன்னுமே கரையான் இருக்கும். ஆனாலும் இது வந்து எப்படின்னா இந்த கரையை வந்து இதாக பார்த்துடுங்க. நான் அந்த பறைய க அந்த கரையை எடுத்துவிட்டேன். ஹாய், வந்துட்டிங்களா? ஆனால் லோடிங்கில் இருக்கா? லோடிங்கில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா? லோடிங்கில் இது தெரிஞ்ச மாதிரி இருக்குது.
ஸோ வணக்கம் மக்களே. கரையான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துருங்க. கரையான் ஆபத்தான கரையான். சவுண்டு கேட்கலையா? இப்போ கேட்குதா? வேறு பால் வாங்கணும். நான் இப்போ வந்து ஒரு பெரிய செலிப்ரிட்டி போயிறேன் போக போகிறேன். எங்கள் என் ஃப்ரெண்டு தான் அவன். உங்களுக்கு தெரியும் அந்த பையனை தெரியும். நான் ஃபோட்டோ காமிக்க பண்ண பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பையனை. எங்கே இருக்கான்? நான் இருக்கான். இன்னும் பார்த்துருப்பீங்க. பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா அந்த பையனை? இவன் வந்து யூடியூப்பில் வந்து எத்தனை சப்ஸ்கிரைப் வச்சுருக்கான்? டூ மில்லியன் மில்லியன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு போயிருப்பான். பார்க்கலையா? ஓகே ஓகே, அப்போ என்ன பார்த்துருக்கீங்க? கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன சொல்லலாம்? சரி, இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வீட்டு நேரம் ஆகிட்டு வச்சுருங்க. பால் பாக்கெட் ஒத்திக்கு வாங்கிட்டு அடுத்து கிளம்பிட்டு நம்ம போக போகிறோம். சரிங்களா? நான் வந்து நாளைக்கு பார்க்கலாம் உங்களை. இது மண்ணில் போட்டு அப்படி மூட போகிறேன்னா இது அப்படி இருக்கட்டும். ஏன்னா வந்து சரி, டாட்டா.